ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செவ்வாய் பெயர்ச்சி பலன்களை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். அது என்ன சார் செவ்வாய் பெயர்ச்சி? எதுக்காக நீங்கள் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை மூணு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த செவ்வாய் பெயர்ச்சியை போடுறீங்க அப்படின்னு கேட்டேன்னா, இந்த செவ்வாய் ஒழுங்காக இருந்தார்னா மட்டும்தான் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பதவியிலாம் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கும். செவ்வாய்க்கு முன்னாடி அடுத்து அதுக்கு முன்னாடி டாப்பில் இருக்கிறது வந்து சுக்கிர பயிற்சி. இந்த சுக்கிர பயிற்சியும் செவ்வாய் பயிற்சியும் உங்களுக்கு சாதகமாக இருந்துடுத்துன்னா ஈவன் குரு நெகட்டிவாக இருந்தாலும் சரி, சனி நெகட்டிவாக இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு சமாளிக்கலாம். எதிரிகளை வெல்வதற்கு இந்த செவ்வாய் சாதகமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை, அந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தடுமாற்றங்கள் ஏற்படும், காரிய வெற்றிகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும், வழக்கு சார்ந்த விஷயங்களில் ஒரு பயத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். ஆரோக்கிய விஷயத்திலும் இது சங்கடத்தை ஏற்படுத்தும். இந்த செவ்வாய்க்கு மற்றொரு பெயர் வந்து சகோதரகாரகன். செவ்வாய்க்கு அங்காரகன்னு பேர். ஆனால் அவருடைய ரெஃபரன்ஸ் பாயிண்ட் அப்படின்னு கேட்டேன்னா அவருக்கு வந்து சகோதரகாரகன்னு பேர். பூமிகாரகன்னு இதற்கு சொல்லுவாங்க செவ்வாயம். இதில் வந்து பௌமன்னு பேர் அவருக்கு. அது என்ன பௌமன் அப்படின்னு கேட்டால் நம்ம பூமியுடைய புத்திரனான செவ்வாய்க்கு பெயர் பௌமன்னு பேர். இந்த பௌமன் வந்து நல்லா இருந்துட்டாருன்னா சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கணும். சில எதிரியோட ஸ்தானத்தில் இருக்கிறது, மறைவு ஸ்தானங்கள் இருக்கிறதுலாம் உங்களுக்கு தேவையில்லாத வார்த்தை விரயங்களையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தும். ஸோ பௌமன் என்கிற அங்காரகன் உங்களுக்கு நல்லா இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. இதை தவிர வந்து கோச்சாரத்தில், அதாவது ஒன்றரை மாதத்துக்கு ஒரு தடவை, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை, சில சமயம் நாற்பத்தெட்டு நாள், ஐம்பது நாள், சில சமயம் அறுபது நாள் கழித்து கூட சில இடங்களுக்கு மாற்றங்களை ஏற்படுத்திப்பார். அதாவது கோச்சார ரீதியாக நவுந்துட்டே போவார். இப்போ இந்த சுச்சுவேஷனில் இந்த ஜனவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு ஒன்றரை மாதமாக அக்டோபர் மாதத்துலேருந்தே செவ்வாய் வந்து கடக ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். அந்த இடத்துல சந்திரன் சேரும் பொழுதோ அல்லது சந்திரனுக்கு சப்தமஸ்தானம், அதாவது கடகத்துக்கு சப்தமஸ்தானமான மகர ராசிக்கு சந்திரன் வருகின்ற பொழுதோ, அதாவது சந்திரன் செவ்வாய் நேர் பார்வை வருகின்ற பொழுதோ, அல்லது மேஷ ராசிக்கோ விருச்சிக ராசிக்கோ சந்திரன் வருகின்ற பொழுதோ இடப்பரிவர்த்தனை பெறும் பொழுது இந்த செவ்வாய் நீச்ச பங்க பலனை அடைகிறார். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் செவ்வாய் கடகராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்காரு, வக்கரகதியில். பொதுவாக நீச்ச கிரகம் கெடுதலை ஏற்படுத்தும். அதில் அவர் வக்கரமாக இருக்கிறதுனால ஒரு கெட்டது இன்னொரு கெட்டதாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குமே தவிர கெட்டவன் கெட்டிடல் கெட்டிடும் ராஜயோகங்கிற கான்செப்ட் இங்கே ஒர்க் அவுட் ஆகாது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் நீச்ச கிரகம் வக்கரம் அடைவதுங்கிறது வந்து செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாதிப்புகளை தரக்கூடிய வகையில் இருக்குது. நெருப்பு சார்ந்த இழப்புகள், அதாவது சண்டை, வார்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, ஒரு கண்ட்ரிக்கும் இன்னொரு கண்ட்ரிக்கும் வார் நடக்கிறது, இதெல்லாம் காரணமே வந்து இந்த செவ்வாய் தான். இந்த செவ்வாய் சனி சம்பந்தப்பட்டாலே அந்த டைமில் வந்து உலக அளவில் பேரழிவுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாஸ் டிஸ்ட்ரக்ஷன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். கடந்த ரெண்டாயிரத்தி இருபதில் பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சனியும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து ஒன்றா சேர்ந்தாங்க. ஒன்றா சனியோடு சேர்ந்து செவ்வாய், இல்லை சனி பார்வையில் செவ்வாய், இந்த மாதிரி அமைப்பு வந்தாலே உலக அளவில் உயிரிழப்புகள் ஜாஸ்தியாகும். அது சில இடத்துல வந்து நெருப்பால் இருக்கலாம், சில இடத்துல வந்து மருந்தால் இருக்கலாம், சில இழப்புகள் வந்து கத்தி சார்ந்த சண்டைகள்னால ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த உக்ரைன் வார் வந்தப்போ அந்த டைமில் தான் கடந்த வருஷம் கூட அந்த மாதிரி ஒரு சிக்கல் வந்தது. இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஏன்னா செவ்வாய் வந்து கடகராசியில் இருக்கக்கூடிய நீச்சஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் வக்கரகதியில் பின்னோக்கி நகர்ந்து மீண்டும் மிதுன ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். இந்த மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறதுனால சில ராசிகளுக்கு நற்பலன்களையும் மெஜாரிட்டி ஆஃப் the ராசிகளுக்கு சுமாரான பலன்களையும் தரக்கூடிய வகையில் இருப்பாங்க. அதனால் எந்தெந்த ராசி கஷ்டப்பட போகிறாங்க, எந்தெந்த ராசி சுகத்தை அனுபவிக்க போகிறாங்க. கஷ்டப்படக்கூடிய ராசிகள்லாம் வந்து துக்கத்தை அனுபவிக்கணுமான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா குரு சாதகமாக இருந்தால் இந்த செவ்வாய் சாதகமாக இருக்கிறத கூட சமாளிச்சிடலாம். சுக்கிரன் இன்னும் சாதகமாக இருந்தார்னா இந்த செவ்வாயுடைய பாதிப்பை கூட ஈஸியாக மேனுவர் பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், அந்த ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இந்த செவ்வாய் எந்தெந்த இடத்துல இருந்தால் நல்லது பண்ணுவார் அப்படின்னு கேட்டால் முக்கியமான மூணு அல்லது நாலு இடங்கள். மூன்றாம் இடம் உங்கள் ராசிலேருந்து மூன்றாம் இடம், உங்கள் ராசிலேருந்து ஆறாம் இடம், உங்கள் ராசிலேருந்து பதினொன்றாம் இடம் ரொம்ப அமோகமான பலன்களை ஏற்படுத்துவார். உங்கள் ராசிலேருந்து பத்தாவது இடத்துக்கு வராரு அப்படின்னு சொன்னால் அது ஓரளவுக்கு ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நற்பலன்களை கொடுப்பாரு. ஆனால் இந்த ஒன்று, இரண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, எட்டு, ஒன்பது, பன்னெண்டு இந்த இடங்களுக்கு செவ்வாய் வந்தார்னா அந்தந்த காரகத்துவம் என்னவோ அது சம்பந்தமான பதட்டத்தை ஏற்படுத்துகின்ற காலகட்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கும் தனிப்பட்ட ராசிக்கும் இந்த பலன்களை ஒத்து பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. இது எத்தனை நாளைக்கு நடக்க போகிறது, எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பெயர்ச்சி ஜனவரி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கடக ராசியிலிருந்து பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசிக்கு வந்து அங்கேயே வந்து ஏப்ரல் மாதம் மூணாம் தேதி வரைக்கும் இருப்பார். செவ்வாய் மிதுன ராசியில் ஜனவரி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஏப்ரல் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை மிதுன ராசியிலே இருக்க போகிறாரு. அதனால் மேஷ ராசி நண்பர்கள், மகர ராசி நண்பர்களுக்கெல்லாம் அமோகமான பலன்கள் தரக்கூடிய வகையில் இருக்குது. இதை பேஸ் பண்ணி தான் நம்மளுடைய நியூ இயர் ராசி பலன்களும் மற்ற பெயர்ச்சி பலன்களையும் நம்ம சொல்லியிருப்போம். வாருங்கள், உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். கும்பராசி அன்பிற்குரிய கும்பராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உடன்பிறப்புகள் இடமான ஐந்தாம் இடத்துக்கு செவ்வாய் பயிற்சி ஆகிறாரு.
உடன்பிறப்புகளுடன் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான காலகட்டம். ஆனால் இதில் ஒரு நல்ல விஷயம் என்ன, ஏற்கனவே அவர் வந்து அக்டோபர் மாதத்தில் இந்த கடகராசிக்கு போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்கள் கூட பிறந்தவங்க, உங்களுக்கு பிறந்த குழந்தைகள், இந்த மாதிரி ஆட்களிடம் மனஸ்தாபத்தை ஏற்படுத்தியிருப்பார். இப்போ வரக்கூடிய மனஸ்தாபம் இத்தனை நாளாக பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்திருக்கும். இப்போ திருப்பி அவங்க வந்து பேசுவாங்க, எதுக்காக இப்படி நீ என்ன பண்ண, என்னை இப்படி பண்ணிட்ட பாரு, உன்னை என்ன பண்ணுறேன் பாருன்னு. இப்போ ஒரு சான்ஸ் கிடைக்கும் உங்கள் தரப்பு நியாயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு. எக்ஸ்பிளைன் பண்ணினீங்கன்னா அவர்கள் உங்கள் தரப்பு நியாயத்தை புரிந்து கொண்டு உங்களிடம் நட்பு பாராட்டுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். எதிரிகளற்ற சூழ்நிலை ஏற்படும். எதிரிகளை கூட நட்பு பாராட்டி செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். ஏன்னா எட்டாம் இடத்தை செவ்வாய் பார்க்கிறார். எதிரிகள் அழியக்கூடிய அடங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. சரி, ஐந்தாம் இடத்துல இருக்காரே, எங்களுக்கு வியாபாரத்தில் ஏதாவது பதட்டம் வருமானா கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று கவலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. படிக்கிற குழந்தைகளுக்கு ஆரோக்கியத்தில் கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படுறதுனால உடம்பை பார்த்துக்கோங்க. உடம்பு சார்ந்த விஷயங்களினால் உங்களுடைய படிப்பில் தடுமாற்றம் ஏற்படும். ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் பவர்ஃபுல்லாக இருந்தார்னா இப்போ வரக்கூடிய செவ்வாய் பயிற்சி உங்களுக்கு மேல் படிப்புக்கு உண்டான முயற்சிக்காக கடல் கடந்து பயணிக்கிறதுக்கோ அல்லது உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றி ஒரு பெரிய யூனிவர்சிட்டியில் சீட் கிடைக்கிறதுக்கோ வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள் குழந்தைகளின் ஆரோக்கிய விஷயத்தில் பெற்றோர் கவனம் செலுத்துவது அவசியம். உடம்புல கொப்பளம் வருது, உடம்புல வந்து சூட்டு கொப்பளம், நெருப்பு சம்பந்தப்பட்ட கொப்பளங்கள், உடம்புல உஷ்ணம் அதிகரித்தல், வயிறு சார்ந்த பிரச்சனைகள், இது மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறனால குழந்தைகளை கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஸோ இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தை பேணுவதற்குண்டான நேரம். அதே சமயம் பதவி, செல்வாக்கு போன்ற விஷயங்களில் உங்களுக்கு மரியாதை குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த மாதிரி இடத்துல நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. நீங்கள் ஏதாவது ஒரு சோஷியல் கேதரிங்கில் இருக்கீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு அவமரியாதை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டம்ங்கிறது ஜனவரி டு ஏப்ரல் வரைக்கும் அப்படிங்கிறது வந்து கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களில் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சண்டை போடுறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா குடும்ப கௌரவம் மரியாதை குறைவதற்குண்டான சூழ்நிலையை நீங்களே ஏற்படுத்துறீங்க. ஸோ நீங்கள் உங்கள் கூட பிறந்த அண்ணங்கிட்டையோ தம்பிக்கிட்டையோ விட்டு கொடுத்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். குறிப்பாக மூத்த சகோதர சகோதரிகள் தான் நீங்கள் விட்டு கொடுக்கணும். அவர்கள் பிடிவாத குணத்துடன் செயல்படுவார்கள். பெற்றோர் என்ன சொல்லுவாங்க, அவன் தான் பெரியவன், நீ விட்டுட்டு போன்பாங்க. சின்ன பசங்களை சொல்ல மாட்டாங்க, பெரியவனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுறது நல்லது. இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அலுவலக ரீதியாக தசமஸ்தானாதிபதி ஐந்தாம் இடத்துக்கு வர்றதுனால உங்களுடைய வியாபாரத்தை மாற்றுவதற்குண்டான முயற்சிகளிலோ இல்லை தொழிலை மாற்றுவதற்குண்டான முயற்சிகளிலோ ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படுமான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா இரண்டாம் இடத்திற்கு சனி மார்ச் மாதம் பயிற்சி ஆகிறாரு. வருமான தடை ஏற்படலாம் அல்லது பண முடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பணமுடை ஏற்படாமல், கெட்ட பேர் ஏற்படாமல், அவமானம் ஏற்படாமல் இருக்கணும்னா என்ன சார் பண்ணுறது அப்படின்னா முருகப்பெருமான் வழிபாடு, திருப்புகழை படித்து வாருங்கள். உங்களுக்கு வாழ்க்கை மட்டுமல்ல, வாய் மட்டும் இல்லை, உங்களை சுற்றி இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையும் மணக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக அந்த திருப்புகழில் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே இந்த மந்திரத்தை தினமும் காலையில் ஒரு ஆறு வாட்டி, சாயந்தரம் ஒரு ஆறு வாட்டி சொல்லிட்டு உங்கள் வேலையை பாருங்கள். குருவின் அருள் மட்டுமல்ல, அந்த முருகனின் அருளும் உங்களை பாதுகாக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் அறிய விரும்புபவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு நேரிலோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ அறிந்து கொள்ளலாம். அதற்கு தனிப்பட்ட கட்டணங்கள் உண்டு. உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான யோகங்களும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.